நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில சொல்லி காட்டுறாங்கல்ல, ஒருவருடைய அந்த எண்ணம் என்பது, ஹிஜ்ரத் என்பது எதை நோக்கி இருக்கிறதோ அதை அடைந்து கொள்வார். எதை நோக்கி இருக்கிறது? ஒருவருக்கு உலகத்தை நோக்கி தான் ஹிஜ்ரத் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டால், எனக்கு இதுதான் வேணும், இந்த பெண்ணு தான் வேணும், இது இல்லாட்டால் நான் செத்து விடுவேன், எனக்கு இந்த மாப்பிள்ளை தான் வேணும், இணை வைக்கக்கூடிய மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி, இணை வைக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, தர்காக்கு போகக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, மோது ஓதக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, வயதில் ஏற்பட்ட சின்ன கோளாறின் காரணமாக இதுதான் வேண்டும் என்று அடம் பிடித்தால் அதையே அவர்கள் அடைந்து கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பெண்ணு தான் வேண்டும் என்று அவருடைய இலக்கு, அவருடைய ஹிஜ்ரத்து இருக்கும் என்று இருந்தால் அவர் அதை அடைந்து கொள்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். இந்த பிரச்சனை எல்லாம் எதுல வருது, எந்த நேரத்துல வருது? இளமை பருவத்துல தான் வருது. பதினைஞ்சு வயசுல தொலை வர்றான், பதிமூணு வயசுல குர்ஆனை படிச்சிருக்கிறான். அதே போல ஒரு பதினெட்டு வயசுல அல்லாஹ் அல்லான்னு சொல்லி நம்மளோடு வந்த புள்ள இருபத்தி ரெண்டுல ஆளை காணோம், இருபத்தி மூணுல ஆளை காணோம். எங்கப்பா போச்சுன்னு சொன்னா, இல்ல இந்த மாதிரி விஷயம் இப்படி போயிட்டு எப்படி வருகிறது, எப்படி அதற்கு பெருசாக தெரிகிறது? கொள்கை முக்கியமா அல்லது வந்து இணை வைக்கக்கூடிய பெண் முக்கியமா? கொள்கை முக்கியமா அல்லது இணை வைக்கக்கூடிய ஆண் முக்கியமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எப்படி நம்பிக்கை கொண்ட ஆண்களை விட, அதாவது இணை வைக்கக்கூடிய ஆண் வந்து உங்களுக்கு கவர்ச்சியாக இருக்க வேண்டாம், மகிழ்ச்சி அளிக்க வேண்டாம். ஏன் அளிக்க கூடாது தெரியுமா? நம்பிக்கை கொண்ட ஆண் அல்லது ஒரு நம்பிக்கை கொண்ட அடிமை உங்களுக்கு சிறந்தவர்கள். அவர்கள் உங்களுக்கு பெரியவர்களாக தெரியக்கூடாது. அவர்களை விட ஆயிரம் மடங்கு நம்பிக்கை கொண்டவர்கள் சிறந்தவர்கள் என்று சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். எதனால? அதிலே அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்கள் எதன் பக்கம் அழைக்கிறார்கள்? சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அவர்கள் எதன் பக்கம் அழைக்கிறார்கள்? நாரின் பக்கம், நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். உங்களுடைய உடலிலால் ஏற்படக்கூடிய பாலியல் மாற்றத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய சிக்கல் கொள்கையை விட்டு மாறக்கூடிய நிலைக்கு மாறிவிடும். அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா?